வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். இன்றைய நேர்காணலில் திராவிடர் விடுதலை கழகத்தின் மதுரை மாவட்ட செயலாளர் தோழர் மணி அமுதன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சிக்கும் எஸ்பி வருண்குமார் அவர்களுக்கும் இடையே நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை போர் ஏறக்குறைய இப்பதான் அது முடிவுக்கு வந்திருக்குன்னு சொல்லலாம். அண்ட் அபிஷியலாக கனிமொழி அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர், திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர், அவங்களும் தங்களுடைய கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சிருந்தாங்க. அபிஷியலா இதான் முதல் முறையாக திமுக தரப்பிட்டிருந்து வருது. அதுவும் வந்திதா பாண்டே தொடர்பாக அவதூறாக நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகள் பேசுறாங்க. அவங்க மேல வந்து ஒரு வன்மம், வெறுப்பு வந்து சமூக வலைதளங்கள்ல கற்கப்படுது. பெண்கள் வந்து வெளியே வந்து பேசுறது அப்படின்றது ஒரு பெரிய ஒரு அரிதான விஷயம். அண்ட் இப்படி ஒரு ஐபிஎஸ்ஆ ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களை அபியூஸ் பண்ற வேலையை நாம் தமிழர் கட்சி பண்ணுதுன்றதை கனிமொழி அவர்களும் சுட்டிக்காட்டியிருந்தாங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் மற்றவர்கள் எங்களுக்கு செய்யும் பொழுது நீங்க யாராவது பேசுறீங்களா? இந்த அபியூஸை ஆன்லைன்ல நடக்கக்கூடிய அபியூஸ் அல்லது எங்களுடைய குடும்பத்தை தவறா பேசுறதுக்கு ஒரு பெரிய கூட்டமே இருக்கு. இன்ஃபேக்ட் திமுகவுடைய பெய்டு ஐடிவிங்க அதை பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் யாரும் கேட்கறது கிடையாது. நாங்க திரும்ப ரியாக்ட் பண்ணா உடனடியாக கேள்வி கேட்கறதுன்றது என்ன வகையான நியாயம்? நாங்க வந்து வருண்குமார் மேல புகார் கொடுத்திருக்கோம், அதுல எந்த ஆக்ஷனும் எடுக்கலன்ற மாதிரி அவங்களும் இந்த குற்றச்சாட்டெல்லாம் முன்வைக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க நடந்துட்டு இருக்கக்கூடிய நிகழ்வுகளை? யார் மேல தவறு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
முதல்ல பெண்கள் குறித்து யார் அவதூறாக, அநாகரிகமாக, ஆபாசமாக பேசினாலும் அது தவறு தான். அது கண்டிக்கப்பட வேண்டியது, அது தண்டிக்கப்பட வேண்டியது. அது நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது எஸ்பி வருண்குமார் அவர்களின் மனைவியை பேசினாலும் சரி, சீமானவருடைய மனைவியை பேசினாலும் சரி, ஆபாசமாகவும் அநாகரிகமாகவும் பேசினாலும் சரி, அது தவறு தான். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இதை யார் துவக்கி வச்சது, இல்லை யார் அதிகமாக இதை பேசுவது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதை நீங்க பாத்தீங்கன்னா இந்த நாதாக்காவை சேர்ந்த கும்பலாகத்தான் இருக்கும். ஏன்னா இதனுடைய மனநிலை எப்படின்னா ஒரு கும்பல் மனநிலை. நம்ம கும்பலா சேர்ந்துக்கிட்டு இப்போ ஒரு நீங்க கிராமங்கள்லாம் பார்க்கலாம், சின்ன சின்ன அடிதடிக்கெல்லாம் ஒரு கும்பலா சேர்ந்து போய் ஒரு ரெண்டு பேரை தாக்குறது. அது நீங்க சென்னை போன்ற பெருநகர்களே பார்க்கலாம், ஒரு கும்பலா போவான், ஒரு தனியார் ரெண்டு பேரும் தாக்குவான். இப்படியான மனநிலை இவங்ககிட்ட இருக்குது. யாராவது நான் பார்க்கிறேன், நான் அதிகமா ட்விட்டர் வரல, இப்ப வர ஆரம்பிக்கிறேன். இதுல பார்க்கும்போது எனக்கு பெரிய புதுசா இருக்குது. ஒரு பெரிய கூட்டமா வந்து மொத்தமா அட்டாக் பண்றது இருக்குல்ல, அதுல நல்ல முகம் வச்சிருக்கவோ ஒரு 4 பேர் அமைதியா பேசுற மாதிரி, கருத்தியலா பேசுற மாதிரி பேசுறான். சில பேர் ஃபேக்கையில வந்து ரொம்ப ஆபாசமா பேசுறான், அநாகரிகமா பேசுறான். பெண்கள் குறித்து பேசினா, யார் சீமானுக்கு எதிராக கருத்து சொல்றாங்களோ அவங்க வீட்டு பெண்களை எதிர்த்து பேசினாலோ, அவங்க அம்மா, மனைவி, காதலி, இல்ல சகோதரி, இவங்க எல்லாம் வந்து இழிவுபடுத்தி பேசினா இது பேசக்கூடிய நபர்கள் வந்து அடுத்து பேச மாட்டாங்க அப்படிங்கிற யுத்தியை வந்து இவங்க கடைபிடிக்கிறாங்க. இதை எல்லாருமே பண்றாங்க. ஆனா இவங்க கூடுதலா செய்யறாங்க, இது முழு நேர வேலையாவே செய்யறாங்க. ஏன்னா அவங்க தான் சொல்றாங்க, தமிழ்நாட்டிலே இருக்கிற கட்சியில மிகப்பெரிய ஐடிவி எங்க ஐடிவிங்க தான் அப்படின்னு அந்த கட்சியோட மிக முக்கியமான மாநில பொறுப்பாளர் ஒருத்தர் மேடையில பேசினார். அப்போ இந்த ஐடிவிங்கோட வேலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுல கூட ஒரு பெண் ஒருத்தவர் இருக்காங்க ஐடிவிங் பொறுப்பாளரா. அந்த பெண் ஆபாசமா ஒரு குரூப்ல, அவங்க ஐடிவி குரூப்ல பேசிட்டாங்க. நாம் தமிழர் கட்சியின் ஐடிவிங் ஆர்கனைசிங் செய்யக்கூடிய இடத்துல இருக்க ஒரு பெண் அவங்க ஆபாசமா பேசுறாங்க.
அப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? அப்போ இது திட்டமிட்டு செய்யப்படுற வேலை. இப்போ சீமான் குறித்து நிறைய பேர் விமர்சிக்கிறோம், இணையதளங்கள்ல பேசுறோம், யூடியூப் சேனல்ல பேசக்கூடிய ஆட்களா நாங்க ஒரு 4-5 பேர் தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். நாங்க என்னைக்காவது கயல்விழி குறித்து அநாகரிகமா ஆபாசமா பேசியிருக்கோமா? பேசியதாக எங்கேயாவது ஒரு ஆதாரத்தை காட்டிட முடியுமா? இப்போ உதாரணத்துக்கு மைனர் பேசுறாரு, அதர்வ மனோஜ் பேசுறாரு, நான் பேசுறேன், கரிகாலன், நிறைய ஒரு 5-6 பேர் பேசிட்டு இருக்கோம். இவங்க தான் பேசுறோம், மற்றவங்க பெருசாலாம் பேசல, அதிகமா பேசுறோம் நாங்க தான். நாங்க என்றைக்காவது ஒரு நாளாவது சீமானின் மனைவி குறித்து கயல்விழி குறித்து ஒரு வார்த்தை அநாகரிகமா ஆபாசமா பேசியதாக ஒரு ஆளை காட்டிட முடியுமா? நிச்சயமா காட்ட முடியாது. ஏன்னா நாம அப்படி பேசுறது கிடையாது. நம்ம சீமான் குறித்து பேசுறோம். இது மாதிரிதான் அண்ணாமலை குறித்து பேசுறோம், அண்ணாமலை குறித்து பேசுறோம். அவருடைய மனைவி குறித்தோ குடும்பம் குறித்தோ நம்ம பேசுவது கிடையாது. ஆனா இந்த கும்பல் நீங்க எங்களுடைய ட்விட்டர்ல போய் பாருங்க, எங்களெல்லாம் எப்படி பேசுறான், எப்படி விமர்சிக்கிறான்னு பாருங்க. நான் ஒரு கருத்து சொன்னா என்ன பேச விட்டுட்டு நேரா எங்க அம்மா, எங்க அக்கா, என் சகோதரி, மனைவி, காதலி இப்படிதான் பேசுறான். இதை தொடர்ந்து யார் செய்யறா? நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க தான் செய்யறாங்க. இதற்கு எதிர்வினையாக யாரோ ஒருத்தர் வந்து அவங்க பேசுறாங்க. இப்ப இவன் என்ன பண்றான்னா, பாத்தியா எங்களையும் பேசித்தான்னு எதிர்வினையாக பேசப்பட்டவர்களே, எதிர்வினையாக பேசுறது தவறுதான். அந்த எதிர்வினையாக பேசப்பட்ட செய்தி எடுத்துட்டு பாத்தீங்களா இப்படி எல்லாம் பேசுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. திமுக ஐடி பேசுது அப்படின்னு சொல்றாங்க. நீங்க கலைஞரை குறித்து
இல்ல, தலைவர்களை அவதூறா பேசுறது, அவர் குடும்பத்தை இழுத்து பேசுறது, இது எல்லாம் தொடக்க புள்ளி வந்து சீமான் தான். அவர்
சீமான் தான் தொடக்க புள்ளி, அதுல எந்த மாற்றம் இருக்கு? நீங்க தான் சொல்றீங்க பெரிய ஐடி விங்க இருக்குது, எங்க IT wing தான், மத்தவங்க எல்லாம் காசு கொடுத்தா IT wing வச்சிருக்காங்க நீங்களே சொல்றீங்க. அப்போ உங்க ஐடி விங்கோட மிகப்பெரிய ஐடி விங்கோட ஆர்கனைஸ் கூடிய பெண்ணே வந்து ஆபாசமா பேசுறாங்களே, அதை அவங்களால மறுக்க முடியுமா? அந்த ஸ்கிரீன்ஷாட் வெளியே வந்திருக்கு, அதை அவங்களே மறுக்க முடியலையே. இல்லப்பா இப்படி நான் பேசலையப்பா அப்படின்னு சொல்லலையே, அவங்க அமைதியா இருக்காங்க. நாம பேசுறது வெளியே வந்துருச்சு அப்படின்னு அமைதியா இருக்காங்க. ஒரு ஆர்கனைசிங் பண்ணக்கூடிய ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு பெண் அவங்களே வந்து ஆபாசமா தான் பேசுறாங்கன்னா அப்ப அந்த தம்பிகள் எப்படி இருப்பாங்க யோசிச்சு பாருங்க. இவர்களுக்கு இந்த சோசியல் மீடியா தெரிஞ்ச விஷயம் ரெண்டே ரெண்டு விஷயம், பெண் உறுப்புகளை சொல்லி பேசுவது அல்லது தெலுங்குன்னு சொல்லி திட்டுறது. இதை தவிர இந்த கூட்டத்துக்கு வேற எதுவுமே தெரியாது. இவங்க தான் அதை உருவாக்கி வைக்கிறாங்க. பதிலுக்காக மற்றவங்க பேசுறாங்க, மற்றவங்க பேசினாலும் தவறு தான். அதே போல திமுக ஐடி விங்ல, பாஜக ஐடி விங்ல அதெல்லாம் பேசுறாங்க அப்படின்னு கேட்டா யார் பேசினாலும் தவறு என்றுதான் நம்ம சொல்றோம். திமுக IT wing பேசுறதுனாலயோ அல்லது வேற கட்சிகள் பேசுறதுனாலயோ நம்ம வந்து சரி என்றதை பேசுறது இல்லை. இப்ப நீங்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்ற ஒரு பேச்சாளர் இருந்தாரு, அவர் குஷ்பு குறித்து ஒரு கருத்து சொன்னார் அப்படின்னு சொல்லி அவர் கட்சியை விட்டு நீக்கி நடவடிக்கை எடுத்தாங்க. இதை விட பெரிய முக்கியமான விஷயம், அவர் மேல கைது நடவடிக்கை எடுத்தாங்களே, பகிரங்கமா கைது நடவடிக்கை பண்ணாங்க. நீங்க சொந்த கட்சியை சேர்ந்த ஒருத்தரை கட்சியை விட்டு நீக்கிறது மட்டும் இல்லாம ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரு பேச்சாளரை கைது செய்யறாங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம், வரவேற்கக்கூடிய விஷயம். அப்ப நீங்க நாம் தமிழர் கட்சியில செஞ்சிருக்கீங்களா? நீங்க சாட்டை துரைமுருகன் பேசாத ஆபாச பேச்சுக்களா? அது ஒரு ஆபாச நீங்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு
சாட்டை பேசுனதுக்குன்னு சீமான் சொல்றாரு. சாட்டை வந்து நான் 2-3 வாட்டி கட்சியில இருந்து நீக்கியிருக்கேன், அதுக்கப்புறம் தான் திரும்ப சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி பேசுற நபர்களை வந்து நாங்க புறக்கணிக்க தான் செய்வோம். தவறாக பேசினா, ஒரு வரம்பு மீறி பேசினா உடனடியாக
இன்னமும் அந்த கட்சியில் கொள்கை பரப்பு செயலா இருக்காரு. இப்ப சமீபத்திலோட அவர் ஆபாசமா பேசியிருக்காரு, இல்லைன்னு மறுக்க முடியுமா? அநாகரிகமா பேசியிருக்காரு. அப்ப இது வந்து ஒரு மக்கள் மத்தியில ஏமாற்றுகிற வேலை. நீ பேசுற மாதிரி பேசு, நான் உன் மேல நடவடிக்கை எடுத்துட்டே இருப்பேன் அப்படிங்கிற ஒரு யுத்தி தான். ஆனா உளவியல் ரீதியாக மறைமுகமாக இங்க ஒரு சீமானுக்கு எதிராக பேசப்படுகிறார்கள் இல்ல சமூகத்துல வேலை செய்யற மேல வெறுப்பை விதைச்சிட்டோம்னா அவங்க நம்மளை பேச மாட்டாங்க, நாம சேஃப் ஆயிக்கலாம் அப்படிங்கிற ஒரு யுத்தி தான் இது. இது இயல்பா பெண்கள் மேல வைக்கப்படும். பெண்கள் வந்து ஒரு கருத்து சொன்னாலே அவங்களுடைய தோற்றத்தை வைத்தோ அவங்களுடைய கேரக்டரை வந்து இழிவுபடுத்தி பேச இப்படியான வேலையும் தொடர்ந்து நம்ம ஆனாதி எல்லாருமே செய்யறது. இந்த ஒரு யுத்திய இவன் ஆண்களுக்கு பேசுறான். naam tamilar katchi சேர்ந்தவன் அவன் வீட்டு பெண்களை இழிவுபடுத்தி பேசிட்டா நம்மளை பேச மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு யுத்தி தான். இதை தொடர்ந்து செய்யறாங்க. நீங்க ஃபேக் ஐடியை கணக்கெடுங்க. எஸ்பி வருண்குமார் ரொம்ப தெளிவா பண்ணிருக்காரு. அவர் ஃபேக் ஐடியை பாப்பாரு, கவனிப்பாரு, அந்த லிஸ்ட்லாம் எடுப்பாருன்னு நினைச்சு கூட பாக்குறேன். நான் என்ன சொல்றேன்னா, எஸ்பி வருண்குமார் யாரு? அவர் ஒரு அதிகாரி. நீங்க ஒரு அரசியல் கட்சி தலைவர், ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு பாதுகாப்பு கொடுக்கறது யாரு? ஒரு காவல்துறை அதிகாரி. நீங்க காவல்துறை அதிகாரியை இவ்வளவு இழிவா பேசலாமா? காவல்துறை அதிகாரிகளை, காவல்துறையில இருக்க சில அலுவலர்களை நாங்களுமே பேசுறோம். பல நேரங்கள்ல அனுமதி கொடுக்காத நேரங்கள்ல, இல்ல வந்து சில நேரம் தவறான விஷயங்களை கையாளும் போது நாங்களுமே மேடைகள்ல காவல்துறையை கடுமையா பேசுறோம். ஆனா அந்த காவல்துறை அதிகாரி செஞ்ச தப்பதான் பேசுறமே ஒழிய அவங்க குடும்பத்தை பேசுறது கிடையாது. நீங்க ஏன் அனுமதி கொடுக்கல, இந்த பிரச்சனையை ஏன் நீங்க தப்பா கையாளுறீங்க, இதுல ஏன் இவருக்கு ஆதரவா இருக்கீங்க, ஏன் எங்களுக்கு எதிர்பார்ப்பு, இப்படியான ஒரு நியாயமான கேள்வியில கேட்கும். அதுக்கே எங்க மேல வழக்கு போடுறாங்கன்னு வச்சுங்க. ஆனா இவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஆடியோ எப்படி சார் வந்துச்சு? நீ நியாயமா கேட்க வேண்டிய கேள்வி sattai duraimurugan தான் கேட்கணும். எஸ்பி வருண்குமாரை கேட்கணும். உங்க பேச்சுப்படி எஸ்பி வருண்குமார் ஆடியோ ரிலீஸ் பண்ணதாவே இருக்கட்டும், அவர் அந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணா இருக்கட்டும். இந்த ஆடியோலாம் இப்ப நீங்கள் நானும் தனிப்பட்ட முறையில பேசிக்கிறோம். இந்த ஆடியோவை நான் பத்திரமா ஒரு வருஷம் வச்சிருக்கேன் அப்படின்னா நான் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பண்ணிருப்பேன். அப்படி அயோக்கியத்தனம் செஞ்ச ஆளை நீங்க பக்கத்துலயே உட்கார வச்சுக்கிட்டு சம்பந்தமே இல்லாம எஸ்பி வருண்குமார் செஞ்சாரு, எஸ்பி வருண்குமார் செஞ்சாரு, எப்படி நியாயமா இருக்கும்? இத்தனை ஆடியோ எப்படி போச்சு? kaliammal பத்தி பேசினா ஆடியோ இருக்கு, சீமானை பற்றி பேசுகிற ஆடியோ இருக்கு. இதை விட இடும்பாவனம் கார்த்தி அவருடைய காதலி ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட, அவங்க ரெண்டு பேரும் தனிப்பட்ட முறையில பேசிட்ட ஆடியோ உங்கள்கிட்ட எப்படி வந்துச்சு? அப்ப எல்லாரோட ஆடியோ இங்க இருக்கு. யார்கிட்ட இருக்கு? sattai duraimurugan இருக்கு. இது எல்லாத்தையும் விட திருச்சியில ஏற்கனவே ஒருத்தர் தான் naam tamilar கட்சியில, இவங்க என்ன ஒன்னா சேர்ந்து மது போதையில இருப்பாங்க. அதை ஒருத்தர் வீடியோ பண்ணுவாரு. அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்றது sattai duraimurugan தான். பின்னால பேசிக்கிட்டே வீடியோ ரெக்கார்ட் பண்ணிருப்பாரு. அதுவும் கொஞ்ச நாள்ல வந்து அந்த வீடியோ வெளியே வந்துச்சு. அப்ப அந்த வீடியோக்கள் எடுக்கிறது, ஆடியோக்கள் எடுக்கிறது பாஜக எப்படி அண்ணாமலை செய்யறாரோ அதே போல இங்க sattai duraimurugan செய்யறான். நீங்க அந்த குற்றவாளியை பக்கத்துலயே நேத்து கூட்டத்துல பக்கத்துல உட்கார வச்சிருக்கீங்க. எப்படிப்பா நான் உங்களோட பேசின ஆடியோ வெளியே வந்துச்சுன்னு கேட்கணும்ல? என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா? அந்த வீடியோல எப்படிப்பா வெளியே போகுது, ஏப்பா நீ சேவ் பண்ணி வச்சுக்கிற அப்படின்னு கேட்கணும்ல. அதை கேட்க துப்பு இல்லை, அதை கேட்க வக்கு இல்லை. அதை விட்டுட்டு எஸ்பி வருண்குமார் எங்க ஆடியோ ரிலீஸ் பண்ணாரு, அவருக்கு இதுவா வேலையான்னு கேட்டா, உன் கட்சிக்காரன், நீ உன் தம்பின்னு சொல்ற, மாநில கொள்கை பரப்பு செயலான்னு சொல்ற, அவன் எப்படி சேவ் பண்ணி வச்சிருக்கான் அதையே நீ கேட்க மாட்டான். அப்ப ஏன் கேட்க மாட்டார்னா, இவர் ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்துல ரொம்ப பெரிய சிக்கல்ல வந்து இந்த sattai duraimurugan சிக்கியிருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க கட்சியில நடவடிக்கை எடுத்தா ஒரு முறை நடுவு இப்போ எங்க அமைப்புல நான் இருக்கிறேன், ஒரு முறை தவறு செஞ்சா கூப்பிட்டு வார்ன் பண்ணுவாங்க, ரெண்டாம் முறை செஞ்சா வார்ன் பண்ணுவாங்க, மூணாம் முறைனா அமைப்பு விட்டு நீக்கிடுவாங்க. மறுபடியும் நான் மன்னிப்பு கடிதம் கொடுத்துட்டோம், திரும்ப நீண்ட காலம் கழிச்சாதான் நான் வந்து அங்க வர முடியும் அப்படிங்கிற சூழல் தான் இருக்கும். ஆனா இங்க என்ன ஆகுதுன்னா அப்படிலாம் இல்லை. ஒரு சும்மா கண் துடைப்புக்கு உடனே ஒரு அறிக்கை, ரெண்டாம் மாசம் வந்துடுவாரு, மறுபடியும் ஒரு அறிக்கை, மறுபடியும் வந்து சேர்ந்துடாப்புல. இப்படியான போக்கு தான் இங்க இருக்குது.
வழக்கறிஞர் அணியினுடைய தலைவர் சேவியர் பெலிக்ஸ் நீக்கினதும் சாட்டை குறித்து அவர் நிறைய பேசியிருக்கார் அப்படின்ற அடிப்படையில தான் அவரை நீக்கியிருக்காங்கன்றது அப்போதும் பேசப்பட்டது.
அதுதான் சொல்றேன். ஏங்க இங்க அதிகாரம் சீமானுக்கு அடுத்தபடியா அதிகாரம் யார்கிட்ட இருக்குது அப்படின்னா சாட்டை துரைமுருகன்ட்ட இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நினைப்பு இருக்கும் இல்லையா? இந்த கட்சியில தொடங்கப்பட்ட காலகட்டத்துல இருந்தது முழுக்க யார் இருந்தாங்க? எல்லாரும் பெரியார் திராவிட கழகத்துல அன்னைக்கு நாங்கெல்லாம் இருக்கும்போது என்னை போன்ற இளைஞர்கள் தான் பல பேர் அங்க போனாங்க. நல்ல வேளை நாங்கெல்லாம் போகல. அங்க போய் சீமான் வந்து பெரியாரை முன்னிறுத்து ஒரு அரசியல் பேசுறாரு, நாம எல்லாம் அவருக்கு ஆதரவா நிற்போம் தான் அவருடைய மாநாடுகளுக்கு பொதுக்கூட்டங்களுக்கு நாம வந்து உதவி பண்ணோம். அதுக்கு பிறகு ஒரு பெரியாரை வந்து விமர்சனம் செஞ்சு அவர் இழிவுபட்டோம்னா நம்ம அங்க வந்து விலகி வந்துட்டோம். இப்ப அந்த பேஜ் இருக்காங்களா? இல்லை, அவங்க எல்லாம் வெளியே வந்துட்டாங்க. அதுக்கடுத்து ஒரு டீம் போகுது, பிரபாகரன் மேல பற்று கொண்ட ஒரு தமிழ் தேசிய இளைஞர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு டீம் உள்ள போகுது. அந்த டீம் இப்ப இருக்காங்களா? அந்த டீம்ல முக்கியமான ஆள் யாரு? இப்ப ராஜீவ்காந்தி, திமுக போயிருக்க ராஜீவ்காந்தி, நம்ம கல்யாண சுந்தரம் அவர் அதிமுக போயிருக்காரு. இவர்களெல்லாம் எப்படி அனுப்பி வைக்கப்பட்டாங்க? ஏன் போனாங்க? இந்த naam tamilar katchi சீமான் தொடங்கல, சீமானோடு சேர்ந்து பல பேர் தொடங்குனாங்க, அல்லது பல பேரோட சேர்ந்து சீமான் உள்ள இருந்தார். இப்ப யாருமே இல்லை, சீமான் மட்டும் தான் இருக்காரு. இந்த சாட்டை துரைமுருகனுக்கும் naam tamilar katchi தொடக்கால சம்மந்தம் இருக்கா? ஒண்ணுமே கிடையாது. கட்சி தொடங்கும் போது இருந்தானா? இல்ல. இப்ப இங்க என்ன பிரச்சனைனா, sattai duraimurugan போன்ற ஆட்கள் இந்த யூடியூப்ல ஒரு பெரிய ஆடியன்ஸ் வச்சிருக்காங்க. இயல்பாவே யூடியூப் வந்து பெரிய உள்ள ரீச் ஆயிடுச்சுன்னா வெளிநாடுகளுக்கு தமிழ்ல அதை கவனிப்பாங்க, அவங்க தங்களுடைய ஆதரவு தெரிவிப்பாங்க. அப்போ sattai duraimurugan மூலமாக ஒரு மிகப்பெரிய ஃபண்டு வந்து ரைஸ் ஆகுது, ஒரு மிகப்பெரிய நிதி சீமான் சொல்லி வர்றதை விட sattai duraimurugan சொன்னா நிதி கொடுக்கக்கூடிய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இங்கிருந்து போன தமிழர்களோ அல்ல ஈழத்துல இருக்கிற சில தமிழர்களோ புலம்பெயர்ந்தவர்களோ இருக்காங்க, அவங்க மூலமா மிகப்பெரிய நிதி வருது, அவனை பகச்சிக்க வேணாம் அப்படிங்கிற எண்ணம் தான் இந்த சீமானுக்கு இருக்கு. அதனாலதான் இவ்வளவு பிரச்சனைகள் நடுவுலையும் sattai duraimurugan காப்பாற்றுற வேலையை செய்றார். இது எல்லாத்தையும் விடுங்க, குறைந்தபட்ச பண்பு ஒரு தலைவர் இருக்கணும்ல, அந்த தலைவர் சீமானுக்கே கிடையாது. ஏன் நீ சண்டாளன்னு சொல்லக்கூடாது, குறிப்பிட்ட சாதியை சொல்லுதுன்னா நான் சொன்ன பிறகும் ஒருத்தர் தெரியாம சொல்லலாம், நம்ம விளக்கம் கொடுத்துட்டோம். அதுக்கு பிறகு நான் சொல்லுவேன் பாட்டு பாடுவேன் அப்படின்னு சொன்னேன்னா அப்ப நீ எப்படி தலைவனாவ? இவருக்கு முழுக்க முழுக்கவே ஒரு மேட்டிமைத்தனம் இருக்கு. தன்னை வந்து ஒரு பெரிய ஆதிக்க ஜாதிசனம் இருக்கும் இல்லையா, அந்த அதை போல நினைச்சிட்டாரு. அதனால தொடர்ந்து அருந்ததி சமூகங்களை பத்தி இழிவுபடுத்தி பேசுவது, இப்படியான நீ இதே மாதிரி வேற சமூகத்தை இழிவுபடுத்தி பேச முடியுமா? இன்னைக்கு நாகை திருவள்ளுவன் தமிழ் புலி கட்சியின் தலைவர் நாகை திருவள்ளுவன் அவர்களை கொலை செய்யணும்னு ஒரு திட்டம் போடுறான், அவன் சீமான்ட்ட பேசணும்னு சொல்றான். இப்படியான போக்கெல்லாம் இது வரைக்கும் நம்ம எங்கேயாவது தமிழ்நாட்டை பார்த்திருக்கோமா? நீண்ட காலமா நம்ம தமிழ்நாட்டு அரசியலை கவனிச்சு வரோம். இப்படி ஒரு தலைவரே இழிவுபடுத்தி பேசுவது, குறிப்பிட்ட சமூகத்தை கொச்சைப்படுத்தி பேசுவது, பத்திரிகையாளர் தரக்குறைவா பேசுறது, பத்திரிகையாளர் திருக்குறள் தெரிஞ்சா என்ன தெரியாட்டு உனக்கு என்ன பிரச்சனை? இப்ப அவங்க கேட்டாங்களே உனக்கு தெரியுமான்னு, உன்னால சொல்ல முடிஞ்சுதா? பள்ளிக்கூட பாட புத்தகத்துல திருக்குறள் இருக்கான்றது உலகத்துக்கே தெரியும், இருக்குதே.
நாங்க சின்ன வயசுல பள்ளிக்கூடம் போன காலகட்டங்களும் திருக்குறள் இருக்குது. ஒவ்வொரு வகுப்புலயும் 10 திருக்குறள் இருக்கும். கட்டாயமா அதை படிச்சுதான் ஆகணும் நீங்க. அப்படி என்ன வழி இருந்துச்சுல. அப்ப இது கூட தெரியல அப்படின்னா நீ பள்ளிக்கூடத்துக்கு போகலன்னு அர்த்தம். நாங்க படிச்ச பாட புத்தகத்துல திருக்குறள் இருந்துச்சு நாங்க படிச்ச காலகட்டங்கள்ல. இப்ப இன்னும் அதிகமா இருக்குது. நீ பள்ளிக்கூடத்துக்கு போகலன்னு அர்த்தம், உனக்கு தெரியலன்னு அர்த்தம். இப்ப பத்திரிகையாளர் நேரடியா இத்தனை நாள் பத்திரிகையாளர் மிரட்டி பார்த்தாப்புல, திமுக ஆதரவு பத்திரிகையாளர். அந்த கேள்வி கேட்ட நபர் வந்து நான் ஏதோ ஒரு பத்திரிகை சொல்றாரு, ஒரு குறிப்பிட்ட பத்திரிகை பேரை சொல்றாரு, சொல்றாப்புல. இப்ப நீ அதுக்கு என்ன முத்திரை குத்துவ? திமுக ஆதரவாளர், திமுக சொம்பு அப்படிலாம் சொல்ல போறியா? சொல்ல முடியாதுல்ல. சீமானோட அரசியல் அழிவு நிலையில இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பேஜ் உள்ள போவாங்க, அவங்க அப்படியே வெளியே வருவாங்க, அடுத்து ஒரு பேஜ் உள்ள போகும். இப்படி ஒரு 4-5 பேஜ் வந்துருச்சு. இனிமே போறதுக்கான ஆட்கள் இல்லை. இவர் பேசின எல்லா அரசியலும் காலாவதி ஆயிடுச்சு. இத்தனை காலமா வந்து நான் ஈழம் தமிழ் தேசத்துல பிரபாகரன் அப்படின்னு சொல்லி அரசியல் பண்ணார் இல்லையா, அதுலயே வெளிநாட்டுக்குரிய பல பேர் வந்து இவருடைய பேச்சை கேட்டு வெறுத்து போயிட்டாங்க. நிறைய பேர் எங்களை தொடர்பு கொண்டு நீங்க எல்லாம் நிறைய விஷயங்களை வெளியே சொல்லாம விட்டீங்க, ஈழத்துக்காக உங்க தலைவர் செஞ்ச தியாகங்களை வெளியே பேசாம விட்டீங்க, அதோட விளைவாக தான் இன்னைக்கு இவர் வளர்ந்திருக்கிறான்ற தகவலை எங்கிட்ட பேசி நாங்க அதை சொன்ன பிறகு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஓ, இவ்வளவு செஞ்சவங்க ஏன் அமைதியா இருக்காங்க? ஒரு 2 நிமிஷம் வந்து பிரபாகரனை படம் எடுத்து வந்தது, வாழ்க்கையை அர்ப்பணிச்சவர் கு ராமகிருஷ்ணன், கொளத்தூர் மணி, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாம போச்சே அப்படின்றாங்க. அது நாம வந்து செஞ்ச வேலையில வெளியே செய்யக்கூடாது அப்படின்றதுக்காக அமைதியா இருக்கும் நம்ம தலைவர் இருக்கு. இன்னொன்று நம்ம செஞ்ச எல்லா வேலையிலும் வெளியே சொல்லவும் முடியாது.
இத்தனையும் பண்ணிட்டு அண்ணன் வந்து எல்லா இடத்துலையும் நான் தான் வந்து ஒரு மாற்று அரசியலை முன்வைக்கிறேன், நான் தான் ஒரு மாற்று, தமிழ்நாட்டை காப்பாற்ற போறது நீ தான், நீர்வளம் போச்சு, நிலவளம் போச்சு, காற்று வளம் போயிடுச்சு, பூமியில இருக்க சின்ன சின்ன உயிருக்கான அரசியலை நான் தான் பேசுறேன்னு சமீபத்தில் நடந்த அவங்க கூட்டம் கூட இதை முன்வைத்து ஒரு கூட்டத்தை தஞ்சாவூர்ல போட்ட பட்டிமன்றம்லாம் நடத்திட்டு இருந்தாங்க.
கொளத்தூர் மணி வந்து
எப்படி பாக்குறீங்க அதை வந்து தொடர்ச்சியாக இளைஞர்கள் கிட்ட நான் தான் வந்து ஒரு சரியான
நான் என்ன சொல்றேன், கனிம வளங்களுக்கு சுரண்டுற நபர்களுக்கு எதிராக நாங்களும் போராடுறோம். எங்களை எல்லாம் கொலை செய்யணும் முடிவு பண்றான், அல்லது எங்களை தாக்கணும்னு முடிவு பண்றான், இந்த ஊர்ல விட்டு வைக்க கூடாதுன்னு முடிவு பண்றான். அதே மதுரை பகுதியில இந்த கிரானைட் சிக்கல் வரும்போது நாங்க மிகப்பெரிய போராட்டங்கள் கையில் எடுத்தோம். அப்ப எனக்கு மிகப்பெரிய நெருக்கடி, நீ இந்த ஊர்லயே இருக்கக்கூடாத அளவுக்கு நெருக்கடி கொடுத்தாங்க எல்லா கிரானைட் அதிபர்களும். அப்பெல்லாம் naam tamilar கட்சியில ஆளே கிடையாது, கட்சியில ஆட்கள் இருந்தாங்க, அதை பேசுவதற்கு ஆளே கிடையாது. ஏன் உங்க கட்சியை சேர்ந்த யாருமே தலையிடல? நான் ஒரு ஆள் தான் கத்திட்டு இருந்தேன். ஏன்னா கொலை செய்யன்ற முடிவுக்கு அளவுக்கு வர்றாங்க. உன் கட்சியில இருக்கக்கூடிய எத்தனை பேரு அவன் தாக்கணும், கொலை செய்யணும், இவன் ரொம்ப தொல்லை பண்றான்டா, இவன் இந்த ஊர்ல இருக்கவே கூடாதா அப்படிங்கிற அளவுக்கு உன் கட்சியில எத்தனை பேருக்கு நெருக்கடி வந்திருக்கு? உனக்கு என்ன நெருக்கடி வந்திருக்கு சொல்லு. ஒரு ஆதாரத்தை கொடு. யாரோ ஒரு சில தம்பிகள் நடந்திருப்பான், உண்மையா இருந்திருப்பான். இப்ப நீங்க சிவகங்கை பகுதியில ஒரு தோழர் இருந்தார், அவர் naam tamilar கட்சியில மாணவர்கள் ஒரு முக்கியமான பொறுப்பு இருந்தார். அவர் அங்க நடக்கக்கூடிய அந்த மணல் கொள்ளையை தட்டி கேட்டு நிறைய போராட்டங்களை முன்னெடுக்கிறாரு. 6 மாசம் கழிச்சு பார்த்தா அந்த மணற்கொள்ளை நடத்துகிற அந்த கும்பலோட சீமான் கட்சியில இருக்க முக்கிய பொறுப்பாளர் சந்திச்சு போட்டோ எடுத்துக்கிறாங்க, சந்திச்சுக்கிறாங்க, நிதி வாங்கினாங்க சொல்லணும்னா அவர் வெறுத்து போய் அந்த கட்சியை விட்டு வெளியே வந்துட்டார். இன்னைக்கு அவர் வேற ஒரு கட்சியில பயணிக்கிறார். இப்படியான உதாரணங்களை எக்கச்சக்கமா காட்ட முடியும். சும்மா மேடையில வந்து கனிம வளம் கொள்ளை போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொள்ளையடிக்கிற கும்பலோட நீ என்ன சொல்ற, இந்த கனிம வளங்களை கொள்ளையடிக்கிற குறிப்பிட்ட கட்சிகள் அப்படின்னு சொல்றேன்ல, அப்படி சொல்லிட்டு அதுல நீ நேர்மையா போராடுறியா? எத்தனை வழக்கு வாங்கியிருக்க, எத்தனை போராட்டம் நடத்திருக்கிற? அது போராட்டம் நான் நடத்துறேன், அடையாள போராட்டமாக ஒரு 50 பேரையோ 100 பேரையோ 500 பேரோட திரட்டி போராட்டம் நடத்திட்டு போறது வேற. அதற்கு நீ இறுதி வரைக்கும் என்ன செஞ்சீங்க? எத்தனை வழக்கு போட்டிருக்கீங்க? நீ போராட்டத்தை மதிக்கிறோம், அது யார் செஞ்சாலும். ஆனா இப்ப நடக்கிற ஒரு சில பேர் அமைப்போட போராட்டம் எப்படி ஆயிடுச்சுன்னா, அந்த நேரத்துல நம்மளை குறை சொல்லிடக்கூடாதுக்காக ஒரு கண் துடைப்பாக ஒரு போராட்டத்தை 10 பேர் சேர்த்துக்கிட்டு போட்டோ எடுத்து Facebookல போடுற ஒரு அரசியல் ஆயிடுச்சு. ஆனா அதை தாண்டி நீ என்ன வழக்கு போட்டிருக்க, அதற்கு என்ன எதிர்வினை ஆற்றிருக்க அப்படின்ற நிறைய விஷயம் இருக்கு. அதெல்லாம் நீ செஞ்சிருக்கிறியா? செய்யவே இல்லையா? அப்படி செஞ்சிருந்தா நீ எப்படி உன் கூட எப்படி அவன் கை கோர்ப்பான்? கனிம வளத்தை கொள்ளையடிக்கிறவன் நீ நேர்மையா இருந்தா எப்படி உனக்கு கை கோர்ப்பான்? இப்ப எங்களை மட்டும் ஏன் அவன் வந்து கொலை செய்யணும்னு முடிவு பண்றான்? இந்த ஊர்லயே இருக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க, தீர்மானம் எல்லாம் போடுறான். தோழர் முகிலன் இருக்காரு, அவரை வந்து 2-3 ஊருக்குள்ள வரக்கூடாதுன்னு அந்த கிராமத்துல இருக்கிற நபர்லாம் சேர்ந்து தீர்மானம் போடுற அளவுக்கு வருது. ஏன் வருது? அது கிராமம் எடுக்கிற முடிவு இல்லை, அங்க இருக்கக்கூடிய இந்த கனிம வளத்தை கும்பல் சேர்ந்து அப்படி பண்றாங்க. இப்ப முகிலனை போல உங்களுக்கு மட்டும் வந்துருக்குதா? எத்தனையோ தோழர் இருக்காங்க, மதுரையில இருக்காங்க, மணற்கொள்ளை எடுத்து போராடுறாங்க. அவங்களுக்குலாம் எந்த நேரம் கொலை செய்யப்படலாம். அவங்க வந்து தனி நபர்களா இருக்காங்க, தனியா சமூக செயல்படுறாங்க. இப்படியான ஆட்கள் உன் கட்சியில இல்லவே இல்லை. ஆனா நீ வந்து ஒரு அடையாள, நான் இப்பவும் சொல்றேன், நீ கனிம வளத்தை எதிர்த்து நான் போராடுறேன்னு சொல்றதே கமிஷன் வாங்குறது தான். சீமான் கும்பல் கனிம வளத்தை எதிர்த்து போராடுறேன்னு திருநெல்வேலி பக்கம் கூட்டம் போடுது அப்படின்னா அங்க யாரையோ சந்திச்சு கமிஷன் போட போறான் அப்படின்னு அர்த்தம். இந்த ஊடகங்களார் சொல்லிட்டு இப்போ உள்ள இருக்க ஒரு நபர் செஞ்ச வேலை இருக்கு இல்லையா, நான் வந்து உன்னை பத்தி பேச போறேன், ஊழலை பத்தி பேச போறேன் சொல்லி சொல்லிட்டு அவன்கிட்ட கமிஷன் வாங்குற ஒரு வேலையை செஞ்சுட்டு இருந்து உள்ள இருக்காரு இல்லையா, ஒரு முக்கியமான ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நபர். அது போலதான் சீமான், நான் கனிம வளத்தை எதிர்க்க போறேன், உன்னை பத்தி பேச போறேன், ஆர்ப்பாட்டம் நடத்த போறேன் அப்படின்னு சொல்றது, அவன் எது கண்டுக்கல அப்படின்னு ஆர்ப்பாட்டத்தை நடத்துறது, இப்படியான வேலையை தான் செய்யறாங்க. நீங்க செய்யாத அயோக்கியத்தனம் என்ன இருக்குது? வெக்கமே இல்லாம பார்த்தா அந்த ஆர்ப்பாட்டத்துல kaliammal வந்து பேசுறாங்க. காளியம்மாவை என்ன பேசுனான்ற ஊருக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும். இன்னும் குறைந்தபட்சம் சுயமரியாதை கூட இல்லாம மறுபடியும் அந்த கட்சியில வந்து சேர்ந்துக்கிட்டு நான் கனிம வளத்தை எதிர்த்து பேச போறேன் அப்படின்னு சொன்னா, உன்னை பற்றி உங்களை பற்றி ஒருத்தர் தலைவர் பேசியிருக்காரு. கட்சியை நீங்க பார்த்து பார்த்து வளர்த்த கட்சியில இருக்க ஒரு தலைவர் பிசுன்னு சொல்லியிருக்காருல, அதுக்கு இது வரைக்கும் அவர் விளக்கம் கொடுக்கல இல்ல. ஆமா பேசுவதுதான் சொல்லியிருக்காரு. அப்ப உங்களுக்கு சுயமரியாதை இல்லைன்னு அர்த்தம். உங்களுக்கே சுயமரியாதை இல்லை, நீங்க எப்படி கனிம வள கொள்ளையெடுத்து போராட போறீங்க? எப்படி சார் போராடுவீங்க நீங்க? இப்படிப்பட்ட கும்பலை தான் ஒரு கூட வச்சிருக்காரு. இது என்னன்னா தேர்தல் நேரத்துல பூச்சாண்டி காட்டுறதுக்கு.
இது எடுபடுமா? அதான் என்னுடைய கேள்வி. இது வந்து அவருடைய வாக்காளர்கள் அப்படின்றது இளைஞர்கள் அப்படின்ற
இல்ல என்ன சொல்றேன், இது எல்லாமே என்ன 2026 வரைக்கும் விஜய் கட்சி ஆரம்பிக்கிற வரைக்கும் தான். விஜய் வந்து அவர் வேலை செய்ய ஆரம்பிச்ச பிறகு இவங்க எல்லாம் எங்க போவாங்கன்னு நமக்கு தெரியும்.
நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க விஜயால் திமுகவுக்கு பாதிப்பு அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. திமுகவுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. யார் பாதிக்கப்பட போறான்னா நாங்க அண்ணன் சீமான் அவர் தான் பாதிக்க போறாரு. அது சாதாரண பாதிப்பு இல்லை. ஏன்னா அவனுக்கு எந்த கருத்திலும் கிடையாது. மாற்றம் வேணும், மாற்றம் வேணும், என்னடா மாற்றம் வேணும் தான் அவனுக்கு தெரியாது. இல்லப்பா ஒரே கட்சி ஆட்சி செய்யுதுல, ஒரு சாதாரண இந்த 17 வயசுல இருந்து 18 வயசு வர்ற ஒரு இளைஞர் இருப்பான்ல, அவன் ஒவ்வொரு 5 ஆண்டுக்கு ஒரு முறை வந்துட்டே இருப்பான். அப்படியான இளைஞர் புரிஞ்சு தான் சீமான் பேசுவார். கடந்த காலங்களில் கமலஹாசன் பேசுறார். இந்த மாற்றம் வேணும் மாற்றம் வேணும்னு சொல்றவனுக்கு அந்த இளைஞருக்கு இந்த சமூகத்தை பற்றி ஏதாவது புரிதல் இருக்கான்னு கேட்டா இல்ல. இங்கே வந்து ஒவ்வொரு உரிமையும் எப்படி வந்துச்சு, இங்க எப்படி இருந்துச்சு, கல்வி கூட கிடைக்காம அந்த சமூகம் எப்படி இருந்துச்சு, இதெல்லாம் தெரியுமா தெரியாது. அவன் 2K kids social media வந்துட்டான். அவனுக்கு மாற்றம் வேணும் மாற்றம் வேணும். அப்ப யார் நல்லா பேசுறா? சீமான் நல்லா பேசுறாரு, கத்தி பேசுறாரு, பஞ்ச் டைலாக்கா பேசுறாப்ல, அப்ப சீமானுக்கு ஓட்டு போடும் அப்படின்னு இப்போ சீமான் நினைச்சிருக்காங்க. அது அப்படியே அடுத்த வருஷம் அடுத்த 2026 அப்படியே மாறும். ஏ அண்ணன் ஒருத்தர் வந்துட்டாரா, அவரு சினிமாவிலே நிறைய பேசினவரு அப்படின்னு அங்கதான் போக போகுது.
பல முக்கியமான விஷயங்களை தெரிவிச்சிருக்கீங்க. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகள், இளைஞர்கள் இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பண்ணமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.